சொந்தமா சிந்திக்காமலும் மற்றவங்களோட அறிவுரையை கேட்காமலும் செயல்படும் போது சில வேளையில சிலர் சிக்கல்ல மாட்டிக்கொள்வதை பார்க்குறோம். அதற்குத்தான் நம்மளோட முன்னோர்கள் சொந்த புத்தி வேணும், இல்லைன்னா சொல் புத்தியாவது கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல ஒரு ஜென் துறவி இருந்தாரு. அவர் ஒவ்வொரு கிராமத்துக்கும் சென்று மக்களுக்கு நீதி கதைகள், போதனைகள் சொல்லி வந்தாரு. அவர் ஒரு நாள் வேறு ஊருக்கு வந்தாரு. அங்கு சுமார் ஒரு மாதம் வரை தங்கிவிட்டு வேறு ஊருக்கு செல்ல தனது மாட்டு வண்டியை தயார் செஞ்சுட்டு இருந்தாரு. அப்போது அந்த ஊரில் இருந்த ஒருவன் அவரிடம் வந்து ஊர் ஊராக தானும் உங்களுடன் வந்து விடுவதாக சொன்னான். இதை கேட்டதும் அவனை பத்தி அக்கம் பக்கம் விசாரித்த துறவி அவன் ஒரு அனாதை என அறிந்து அவன் மேல் அனுதாபப்பட்டு அவனையும் சேர்த்து கொண்டு பொருட்களை கட்டிக்கொண்டு அடுத்த ஊருக்கு அவர்கள் பயணமானார்கள். துறவி வண்டியின் முன்னால் அமர்ந்திருந்தார். அவன் வண்டிக்கு பின்னால் அவன் அமர்ந்திருந்தான். துறவி அவனிடம், தம்பி, பின்னால உள்ள பொருட்கள் ஏதாவது கீழே விழுதான்னு பார்த்துக்கிட்டே வான்னு சொன்னாரு. கொஞ்ச தூரம் பயணம் செய்த பின் ஒரு இடத்துல இளைப்பாற நிறுத்தினாங்க. அப்போ வண்டியின் பின்பக்கம் வந்த துறவி சில பொருட்களை காணாது விக்கித்து நின்றாரு. அவனிடம் பொருட்கள் எங்கே என கேட்க அவன் சில பொருட்கள் கீழே விழுந்துருச்சு என சொன்னான். இவர் கீழே விழுந்ததா, எடுத்து வச்சிருக்க வேண்டியது தானே என துறவி கேட்க அதற்கு அவன், நீங்கள் பொருட்கள் விழுகுதான்னு பார்க்கத்தானே சொன்னீங்க என சொன்னான். அவன் அவர் சொன்னதை அப்படியே செய்ததாக சொன்னான். துறவி கீழே விழுந்ததை பத்திரமா எடுத்துட்டு வா என்பதை அவன் அப்படி குறுகிய மனப்பான்மையில எடுத்துக்கொண்டான். என்ன பையன் இப்படி இருக்கிறானே என்று துறவி சலித்து கொண்டார். அடுத்து அவர்கள் பயணத்தை தொடங்கினார்கள். இந்த தடவை துறவி அவங்கிட்ட கீழே எது விழுந்தாலும் பிடிச்சு எடுத்து பத்திரமா வை அப்படின்னு சொன்னாரு. சிறிது தூரம் சென்ற பின் ஒரு இடத்தில் இளைப்பாற மறுபடியும் வண்டி நின்றது. துறவி வண்டியை விட்டு இறங்கி வண்டிக்கு பின்னால் வந்து பார்த்தா வண்டி பின்பக்கம் முழுசும் மாட்டு சாணமா இருந்துச்சு. அவன் கையிலும் சாணம் இருந்தது. துறவி, என்ன தம்பி வண்டியில இவ்வளவு சாணமா இருக்கு, என்ன விஷயம் என கேட்க அதற்கு அவன், நீங்க தானே ஐயா எது கீழே விழுந்தாலும் எடுத்து வைன்னு சொன்னீங்க, அதான் எடுத்து வைத்து கொண்டேன் என்று பதில் சொன்னான். அவன் பதில் கேட்டு துறவி அவன் அறியாமையை நினைத்து கவலைப்பட்டாரு. சொல்வதை அப்படியே அர்த்தம் எடுத்துக்கொள்கிறானே, கொஞ்சம் கூட பகுத்து ஆய்ந்து பொருள் விளங்கி சம யோசிதமா செயல்பட மாட்டாங்கிறானே என மிகவும் வருத்தமுற்றாரு. அவன் சிறு பிள்ளைத்தனமான புத்தியை மாற்றி அவனை நல்ல அறிவாளியாக மாற்ற வேண்டும் என அவர் தனக்குள் நினைத்து கொண்டு அருகில் இருக்கும் ஊரை நோக்கி பயணமானார், அவனையும் கூட்டிக் கொண்டு. இந்த கதையில வரும் மனிதர்களை போலதான் நம்மள பெரும்பாலானோர் இருக்காங்க. சொல்ற சொல்ல அப்படியே அர்த்தம் கொள்ளாம அதனை பகுத்து உள்ள அர்த்தத்தை அறிந்து அதற்கேற்ப சம யோசிதமாக செயல்பட வேணும். சொன்னதைத்தான் செய்தேன் என்கிற மனப்போக்கை தவிர்த்து கொஞ்சம் நம்ம புத்தியையும் பயன்படுத்தினா நம்ம நிறைய செயல்களை சாதிக்கலாம். மேலும் பல பதிவுகளுக்கு மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.